ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே இந்த சனிக்கிழமை காலையில் வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக. எனக்கு பிரியமானதும் நாம் எல்லாருக்கும் மிகவும் ப- பழக்கமான ஒரு வேத பகுதி இன்றைக்கு திரும்ப நான் வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் எல்லாரும் விரும்பி வாசிக்கிற ஒரு வேத பகுதி. அதிலிருந்து இரண்டு வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். இந்த ரெண்டு வசனங்களில் ரொம்ப நிறைய பொக்கிஷங்கள் அடங்கியிருக்கிறது. முதலாவது இயேசுநாதர் தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் என்னில் நிலைத்திருக்க வேண்டும், என் வார்த்தைகள் உங்களிலே நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். அப்ப கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு விசேஷமானது பார்த்தீங்களா? கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து வேதம் சொல்கிறது, அது தேனிலும் தெளிதேனிலும் மதுரமானதாம், அது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதாம், ஊனையும் கணுக்களையும் உருவ குத்துகிறதாம், அது ஜீவன் உள்ளதாம். அதான் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இப்ப கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே நிலைத்திருந்தால் ஆண்டவரை பார்த்து நாம் கேட்டால் எதை கேட்டாலும் அதை அவர் நமக்கு தருவார். ஸோ அநேக நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாததின் காரணம் என்னன்னு கேட்டால், கேட்கணும்னு ஆதங்கம் இருக்கும், கேட்கணும்னு ஆசை இருக்குது, நம்முடைய தேவைகள் அதிகம் இருக்குது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயங்களில் இல்லை. என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்போ அது உங்களுக்கு செய்யப்படும் போது நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். நம் கர்த்தரில் நிலைத்திருந்தால், அவருக்குள்ளே வேர் கொண்டிருந்தால் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். அப்போ நம்முடைய கனிகள் அதிகமாக அதிகமாக என்ன நடக்கிறது என்று கேட்டால், பிதா நமது மூலமாய் மகிமைப்படுவார். இந்த காலையில் கேட்போமே, நான் அதிக கனி கொடுக்கிறேனா, கனி இல்லாமல் இருக்கிறேனா, என் பிதா என்னிலே மகிமைப்படுகிறாரா அல்லது என் நிமித்தமாய் துக்கப்படுகிறாரா? அதோடு நிறுத்தலை. நீங்க இப்ப சீஷர்களின் பேர் வச்சிருக்கிறதுனால எனக்கு சீஷர்களா இருக்க மாட்டீர்கள்.
நீங்கள் அதிக கனிகளை கொடுப்பதினால் எனக்கும் சீஷராக இருப்பீர்கள். ஸோ இந்த சனிக்கிழமை நம்ம யோசித்து பார்ப்போமா, கடந்த மண்டேலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை கொஞ்சம் அப்படி திருப்பி பார்க்கலாமா? நாம் கர்த்தரில் நிலைத்திருந்தோமா? அவருடைய வார்த்தை நமக்குள்ளே நிலைத்திருந்ததா? நாம் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொண்டோமா? நம்மில் அதிக கனிகள் உண்டா? அவருக்கு சீஷராக இருக்கிறோமா? தேவநாமம் மகிமைப்பட்டதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த நாளிலே ஒரு மத் பதிலை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நம்மை நாம் இந்த சோதித்து பார்த்து நல்ல ஒரு பதிலை கொடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தொடர்ந்து அதிக கனிகளை கொடுக்க இயேசுநாதருக்கு சீஷர்களாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, எங்கள் வார்த்தைகளுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த வார்த்தைகளின்படி எங்கள் வாழ்க்கை காணப்பட உதவி செய்யும். நாங்கள் நிறைய கனி கொடுக்கணும், பிதா மகிமைப்படணும், இயேசுநாதருக்கு நாங்கள் சீஷர்களாக இருக்கணும். உதவி செய்யுங்கப்பா. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ அதிக கனி கொடுக்க, தேவநாமம் மகிமைப்பட, இயேசுநாதருக்கு சீஷராக இருக்க இந்த நாளிலே கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you. Amen.